அனைவருக்கும் வணக்கம். நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோநிதி சேனல் சார்பாக 2025ஆம் ஆண்டிற்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு குரு பகவான் வக்ர நிவர்த்தி பலன்கள். தை 22ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 4ஆம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் அனைத்தையும் உங்களால் பார்த்து பயனடைய முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது குரு பகவான் வக்ர நிவர்த்தியால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குன்னு நாம் பார்க்கலாம். அதாவது ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம் போன்ற ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குன்னு நாம் பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு அதாவது 2024ஆம் ஆண்டு குரு பகவான் பயிற்சி ஆனப்ப இருந்த அதே பலன்கள் ஏறக்குறைய இப்பொழுதும் நீடிக்கும். அதாவது எந்த ஒரு காரியத்திலும் அவர்களுக்கு அலைச்சல் திருச்சலாக தான் இருக்கும். ஏன்னா ஜென்ம குருவாக குரு பகவான் நீடிக்கிறார். அது மே மாதம் வரைக்கும் இதே பலன்கள் தான் இருக்கும். புரியுதுங்களா? அதாவது குரு பகவான் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்ம குருவாக நீடிக்கிறார். அதனால் அவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் அலைச்சல் திருச்சலாக தான் இருக்கும். அதாவது தடை தாமதம் கொஞ்சம் இருக்கும். ஆனால் எந்த ஒரு விஷயமும் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். ஆனால் தடை தாமதம் போன்ற விஷயங்களை ஏற்படுத்தி அதற்கு பிறகு தான் அவர்களுக்கு வந்து அந்த காரியம் வெற்றி அடையும். அதனால் வந்துட்டு முயற்சியை கைவிடாதீங்க ரிஷபராசிக்காரர்கள். புரியுதுங்களா? அதனால் வந்து உங்களுடைய முயற்சியை வந்து நீங்கள் கைவிடாதீங்க. கொஞ்சம் தடை தாமதம், கொஞ்சம் பிரச்சனை, கொஞ்சம் அலைச்சல் திருச்சலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் காரியம் வெற்றி அடையும். புரியுதுங்களா? சரி, பார்த்துக்குங்க. அடுத்து உங்களுடைய உடல்நிலையை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா ஜென்ம குருவாக குரு பகவான் நீடிக்கிறார். இது மே மாதம் வரைக்கும் தான். அதுக்கு பிறகு அவர் வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போயிடுவார். அந்த காலகட்டம் வந்து ரிஷப ராசிக்காரர்களுக்கு உடல்நிலையில் நல்லா முன்னேற்றம் இருக்கும். நல்லா தனஸ்தானத்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு தனஸ்தானத்துக்கு குரு பகவான் போயிட்டாருனாக்கா உங்களுக்கு நல்ல தன வருவாய் இருக்கும். புரியுதுங்களா? அந்த காலகட்டத்தில். அதனால் மே மாதம் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளேயே ஜென்ம குருவாக நீடிப்பதால் உடல்நிலையில் நீங்கள் கவனமாக இருக்கணும். புரியுதுங்களா? ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. ஏன்னா உடம்பு சரியில்லைன்னு தோணுச்சிங்கன்னா உடனே டாக்டர்கிட்ட போயிட்டு அதற்குரிய ட்ரீட்மெண்ட் என்னவோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி, இப்படிப்பட்ட பலன்கள் தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தியால் இருக்குது. சரி, பார்த்துங்க. சரி, அடுத்து கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கும் ஏறக்குறைய 2024ஆம் ஆண்டு குரு பகவான் பயிற்சி ஆனப்ப இருந்த அதே பலன்கள் தான் இப்பொழுதும் நீடிக்கிறது. பெருசாக பெரிய பெரிய மாற்றங்கள்லாம் ஒன்றும் இப்பொழுதும் கிடையாது. ஏன்னாக்கா கேது பகவான் உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்கிறார். அவர் எல்லாத்தையும் தடை பண்ணினே இருப்பார். புரியுதுங்களா? அதாவது அவருடைய காரகத்துவத்தை மட்டும்தான் அவர் வந்து செயல்படுத்துவார் பெரும்பாலும். ஏன்னா கேது தான் எல்லா கிரகத்தை விட கேது பகவான் வலிமையான கிரகம். குரு தன்னுடைய 5ஆம் பார்வையாக கேதுவை பார்த்தா கூட குருவினுடைய குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையாக கேது பகவானை பார்த்தாலும் கூட கேது பகவானுடைய காரகத்துவத்தை தான் அவர் விரிவுபடுத்துவார். அதனால் கேது தான் அங்கே வலிமையாக இருக்கிறார் கன்னியில். அதனால் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆனாலும் கூட பெருசாக கன்னி ராசிக்காரர்கள் சிறப்பான மாற்றங்களும் இந்த காலகட்டத்தில் ஒன்றும் ஏற்படாது. பழைய அதாவது 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி ஆனப்போ இருந்த அதே பலன்கள் தான் இப்பொழுதும் இருக்கும். அதாவது 2025ஆம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. அப்போ அதுக்கு அந்த மே மாதம் பிறகு அந்த அந்த காலகட்டத்துக்கு, அதாவது கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு போயிடுவார். அந்த காலகட்டம் முதல் உங்களுக்கு நல்லாயிருக்கும். புரியுதுங்களா? அதாவது மே மாதம் ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு கேது பகவான் வந்து சிம்மத்துக்கு போயிடுவார். அந்த காலகட்டம் முதல் கன்னி ராசிக்காரங்களும் நல்லாயிருக்கும். புரியுங்களா? அது வரைக்கும் இதே பலன்கள் இப்பொழுது நீடிக்கும். சரி, அடுத்து விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்குங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குது. விருச்சிக ராசி மட்டும் இல்லை, விருச்சிக லக்னக்காரங்களுக்கும் நல்லா இருக்குது. புரியுதுங்களா? குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை பார்க்கிறார். இதனால் விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்குங்க. விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு நல்லா இருக்குது. ஆனால் வந்து குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக மே மாதம் வரையும் தான் பார்ப்பார் உங்கள் ராசி லக்னத்தை. இந்த கால ஏன்னா இப்போ வந்து ஏற்கனவே வந்து சனி பகவான் தன்னுடைய பார்வை விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தின் மீது பதித்து வச்சிருந்தார். அவர் வந்து ஏறக்குறைய சனி பகவான் மீனத்தை நோக்கி மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டார். புரியுதுங்களா? இப்போ வந்து சனி பெயர்ச்சி இருக்கு இல்லைங்களா? மார்ச் 23ஆம் தேதி. அப்போ இந்த காலகட்டத்தில் சனி பகவான் மீனத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டார். இதனால் ஏறக்குறைய சனி பகவான் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திலிருந்து தன்னுடைய பார்வையை ஏறக்குறைய விலக்கி கொண்டு விட்டார். அதனால் விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு குரு பகவான் தன்னுடைய பார்வையை அளிப்பதால் வந்து சிறப்பான நல்ல பலன்களே நடக்கும். புரியுதுங்களா? இந்த காலகட்டத்தில் மே மாதம் வரைக்கும் நான் சூப்பராக இருக்குங்க. விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு மே மாதம் வரைக்கும் நல்லா சூப்பராக இருக்குங்க. ஆமாம், ஏன்னாக்கா இப்போ சனி பகவானும் தன்னுடைய பார்வையை விலக்கி கொண்டு விட்டார். புரியுதுங்களா? குரு பகவானும் தன்னுடைய ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை பார்க்கிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய தொழில் மற்றும் திருமணம் போன்ற சுபகாரியத்தை நீங்கள் எடுத்து முயற்சி செஞ்சு நீங்கள் அதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளும் போது உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. புரியுதுங்களா? நீங்கள் வந்து முயற்சி செய்யுங்க. உங்களுடைய அனைத்து காரியங்களும் இந்த காலகட்டத்தில் சிறப்பான வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சரி, பார்த்துங்க. வாழ்த்துக்கள். அடுத்து மகர ராசிக்காரர்கள், உங்களுக்கு நல்லா இருக்குங்க. குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்க்கிறார். இதனால் உங்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில், வருமானம் மற்றும் உங்களுடைய சுபகாரிய விஷயங்கள் எல்லாமே நல்லதே நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? சனி பகவான் மீனத்தை நோக்கி நகர ஆரம்பித்து விட்டார். வருகின்ற மார்ச் 29உடன் சனி பகவான் விலகிடுவார். புரியுதுங்களா? வருகின்ற மார்ச் 29உடன் சனி பகவான் விலகிடுவார்.
ஏழரை சனி முழுவதுமாக மகர ராசிக்கு விலகிவிட்டது. அதனால் கவலையை விடுங்க. குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார், அதாவது மகர ராசியை பார்க்கிறார். அதனால் மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பான நல்ல பலன்களே இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில், வருமானம் மற்றும் சுபகாரிய விஷயங்கள் அனைத்தும் வெற்றி அடையுங்க. அதனால் நீங்கள் கவலையை விடுங்க, நல்ல சிறப்பான முயற்சிகளை எடுங்க. அதனால் அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் மே மாதம் பயிற்சி ஆனால் கூட உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை வேறு பார்க்குறார். புரியுதுங்களா? அதாவது குரு பகவான் மே மாதம் பயிற்சி ஆனால் கூட உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. இதனால் நான் அது வந்து தனஸ்தானம், தனம், குடும்ப, வாக்குஸ்தானம். அப்போவும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு. ஆனால் உடல்நிலையில் மட்டும் மே மாதத்துக்கு பிறகு நீங்கள் கொஞ்சம் நல்லா கவனம் வச்சுக்கணும். ஏன்னா குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு போவது உடல்நிலையில் கொஞ்சம் நீங்கள் கவனம் வச்சுக்கணும். ஆமாம், அந்த காலகட்டத்தில் சரி பார்த்துங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் மகர ராசிக்காரர்களுக்கு இருக்குது. புரியுதுங்களா? சரி நேயர்களே, அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.